ஐயப்ப சுவாமி பூமியில அமிர்தமா வழங்கக்கூடிய இந்த இளஞ்சிவப்பு தண்ணிக்கு இப்படி ஒரு பலன் இருக்கா?
பிங்க் வாட்டர் குடிச்சிருக்கீங்களா? ஒரு மூலிகை மரத்தோட பீசஸ் வச்சு தான் இந்த பிங்க் வாட்டர் பண்றாங்க. அதுதான் பதிமுகம். இந்த வாட்டரை தான் கேரளா பீப்புள்ஸ் ரெகுலரா யூஸ் பண்றாங்க.
உடல் குளிர வைக்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, ஜீரண சக்தி சீராக அப்படின்னு இத்தனை பலன்கள் கொண்ட இந்த தண்ணி அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்பட இதுதான் காரணமா? கேரள மக்களோட அன்றாட குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தப்படுகிற இந்த தண்ணி சாப்பன்வுட் என்ற மரப்பட்டை மூலமா தயார் செய்யப்படுறதால இது இளஞ்சிவப்பு நிறத்துல கிடைப்பதா சொல்லப்படுது. இந்த தண்ணீரை பதிமுகம் நீர் அப்படின்னு கேரள மக்களால அழைக்கப்படுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் இருக்கிறதால தண்ணீர் மூலமா பரவக்கூடிய நோய்கள் இந்த தண்ணியை குடிக்கிறதால கட்டுப்படுத்தப்படுவதா சொல்லப்படுது. கேரளாவுக்கு டூரிஸ்டாவோ இல்ல ஐயப்ப தரிசனத்துக்கு போனாவோ என்னவா இருந்தாலுமே யாரா இருந்தாலும் கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த பிங்க் வாட்டரை குடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் சுலபமா கிடைக்கக்கூடிய ஒன்றாதான் இந்த பிங்க் வாட்டர் இருக்கு. இது குறித்த வீடியோ பதிவை கெனடியா ஹெர்பல்ஸ் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம எங்க கூட ஷேர் பண்ணிட்டு போங்க. அண்ட் இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம பேஜ் இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க.